வெறும் பத்து வினாடிகளுக்கு நேரத்தை உறைய வைக்க முடியும் என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் என்ன செய்வீர்கள்? நமது விஞ்ஞானி டாக்டர் அலிஸ்டர் ஃபின்ச் அதற்காக ஒரு சாதனத்தை உருவாக்கினார். ஆனால் ஒரு துரதிருஷ்டவசமான காலை ஒரு எளிய தவறு எல்லாவற்றையும் மாற்றியது. உலகம் பத்து வினாடிகள் இடைநிறுத்துவதற்குப் பதிலாக அது முற்றிலும் நின்றுவிட்டது. அவரைத் தவிர மற்ற அனைவருக்கும். முதலில் அது ஒரு அதிசயம். அவர் ஒரு அமைதியான நகரத்தின் வழியாக நடந்து சென்றார், சிலைகளின் உலகில் ஒரு உயிருள்ள பேய். ஆனால் வினாடிகள் நிமிடங்களாகவும், பின்னர் மணி நேரங்களாகவும், பின்னர் நாட்களாகவும் நீண்டன. ஆரம்ப அதிசயம் ஒரு சிலிர்ப்பூட்டும் தனிமையாக மாறியது. உறைந்த கிரகத்தில் அவர் மட்டுமே நகரும் ஒரே விஷயம். பத்து ஆண்டுகள். உலகம் மீண்டும் உயிர் பெறுவதற்கு முன்பு பத்து நீண்ட, அமைதியான ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் அது அவர் நினைவில் வைத்திருந்த உலகம் அல்ல. வானிலை அமைப்புகள் முதல் டெக்டோனிக் தட்டுகள் வரை அனைத்தும் திடீரென மீண்டும் தொடங்கப்பட்டதால் குழப்பம் ஏற்பட்டது. உலகம் சிதைந்து போனது. அவர் தற்செயலாக அழித்த உலகின் எதிரொலிகளால் வேட்டையாடப்பட்ட பூமியின் கடைசி மனிதர் அவர்.